வணக்கம் நண்பர்களே, Sitrula யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நைட் விசிட் சூரத்தில் நைட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்க போகலாம் வாங்க. சூரத் ரயில்வே ஸ்டேஷன் நைட்டு ஒரு 9:30க்கு பிஸியாக ஃபுல்லாக நல்லா பிஸியாக இருக்காங்க. ஆட்டோவில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிட்டோம். பஜாருக்கு போகிறோம். டெக்ஸ்டைல்ஸ் எப்படிலாம் இருக்குது, ஷாப்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி நைட்டு சூரத் வந்திருக்கோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, அந்த ஹோல்சேல் கடை தான், ஃபேமஸான ஹோல்சேல் கடை மில்லினியம் 1, மில்லினியம் 2, யூனிவர்சல் அப்படி நிறைய ஹோல்சேல் ஃபேமஸான யூனிவர்சல் அந்த கடைகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னாக்க மில்லினியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு. இது வந்து ஒன்று, அதாவது ஒன்றாவது மில்லினியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு. ரெண்டு வந்து காலை பகலில் பார்த்தோம். இதில் பெரிய பெரிய ட்ரேட் ஓனர்ஸ் அவங்க ஃபுல்லாக இங்கே வந்து கடை வச்சு, இதுவே மில்லினியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட். இங்கே ஒவ்வொரு கம்பெனியுமே வந்து இங்கே ஷோரூம் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே ஹோல்சேல் வந்து வாங்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி பெரிய மில்லினியம் வந்தீங்கன்னாக்கா அங்கே டேரக்டர் ஓனர்ஸ் இருப்பாங்க, டேரக்டாகவே இருப்பாங்க, அங்கே வரலாம். இதே வந்து இந்த மில்லினியம் மார்க்கெட் 1 பாருங்க. வருண் எக்ஸ்க்ளூசிவ், கேடி பாட்டியா, ஜோத்னா, வாணி கிரியேஷன், விப்ரோ சில்க்ஸு, ஷாதா சாரீஸ் நிறையா இருக்குது. ஆர்டர் கொடுத்தமாக இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக அடைச்சி போய்கிட்டே இருக்குது. அது எனி டைம் அப்போ பாக்ஸ் அடிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இங்கேருந்தே போகுது சாரீஸ். சாரீஸ்னு சொன்னாலே சூரத்து தான். அதனால் இங்கே எல்லா பேருமே இங்கே வந்துடுறாங்க. அப்படின்னு காம்ப்ளெக்ஸில் ராமர், லக்ஷ்மணர், அனுமர் அந்த காம்ப்ளெக்ஸ்லேயே இருக்குது. அப்படி இங்கே ஃபுல்லாக பாருங்கள், மில்லினியம் 1 மஹால்.
இப்போ எப்படி மடிக்கிறாங்க பாருங்களேன். எப்படி மடிக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வைக்கிறாங்க. வச்சுட்டு எஸ் சூரத் வந்து எவ்வளோ பிஸியாக இருக்கும். மேலே பஸ்ஸு லாரியெல்லாம் போயிட்டு கீழே பயங்கர பிஸியாக இருக்கும். இது மில்லினியம் மால் ஒன்றுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சூரத் எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்களேன் நைட்டில். ஏற்ற மாதிரி யூனிவர்சல் டெக்ஸ்டைல் மார்க்கெட். இந்த ஏரியா ஃபுல்லாக மார்க்கெட் தான். அங்கிட்டு பின்னால் அம்பாஜி மார்க்கெட்டு பாருங்களேன். நைட்டில் நைட்டாக ஒரு 7 மணி இருக்கும். 7 மணியில் பயங்கர பிஸி. ஆஃபீஸெல்லாம் பாருங்களேன், பக்காவாக உள்ள இங்கே பேசுகிறதுக்கு, இங்கிட்டு உட்காந்து பேசுகிறதுக்கு எல்லாம் இந்த உள்ள ஒருத்தர் படுத்திருக்காரு பாருங்க. அருமையாக வச்சுருக்காங்க பக்காவாக ஆஃபீஸ். ஃபுல்லாக வச்சுக்கணும். சின்ன இடமா தான் அழகாக நீட்டாக. 4190. இது வந்து 4190 ரூபா தான் இங்கே. இதே இது சில கடையில் 12,000 ரூபா இங்கே சொல்கிறான். இது வந்து ஹோல்சேல் வந்து நீங்கள் வந்தீங்கன்னாக்க இந்த மில்லினியம் மால் அந்த மாதிரிக்கு தான் வரணும். அந்த மேனுஃபேக்சரிங் அப்படி இப்படிலாம் நிறைய பேர் ஏமாற்றுவாங்க ஆட்டோக்காரங்க. அங்கே போயிட வேண்டாம். ஏதோ ஒரு பேர் வச்சுட்டாங்க வீர் ஃபேஷன்ஸ் அப்படின்னு. நல்லா பேருமா சொல்கிறேன். இங்கிட்டு சித்தி விநாயகர் சாரீஸ் நிறையா பிராண்டு. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5000த்துக்கு மேற்பட்ட 10,000 பிராண்டு கூட இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க நிறையா பேர். சில பேர் மேனுஃபேக்சரிங் இடத்துலையே வந்து அவங்க பிராண்டுக்காகவே அந்த மேனுஃபேக்சர் பண்ணி வாங்கிக்கிறாங்க அந்த மாதிரி. அப்புறம் ஓனாக பக்கம் பாருங்க, மடிக்கிறாங்க பாருங்களேன். தெரியும் வந்து இப்படி தான் மடக்கிறாங்க. மடக்கி ஈஸியாக வந்து பாக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மடக்கிறாங்க. அந்த மடக்கிட்டு இந்த மாதிரி கீழே போடுறாங்க. இங்கே பாருங்க, வாங்களே, சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக தாங்க பேசுகிறதுக்கு. இது ஆஃபீஸ் ரூம். இங்கே பாருங்களேன், கட்டு கட்டாக சரி எடுத்து பண்ணுறாங்க. அப்படியே பாக்ஸ் போடுறாங்க. அப்படியே உள்ள ஒவ்வொரு சரியாக பாக்ஸ். ஒன்று வந்து 1795 ரூபா இந்த சாரீஸ் ஒவ்வொன்று. 1795 ரூபா இந்த மாதிரி. ஸ்ரீ மாயா ஃபேஷன். ஃபுல்லாக பாருங்க.
இது ஓனர், இந்த பொண்ணு ஓனர் உட்காந்துருவாங்க பிஸ்னஸ். கடையில் வந்திருக்கேன். சூரத்தில் வந்து ஒரு கடையில் சேலை வாங்க வந்திருக்கேன். யூனிவர்சல் டெக்ஸ்டைல் மார்க்கெட், இதெல்லாம் பெரிய பெரிய மார்க்கெட்டு. மில்லினியம் 1, மில்லினியம் 2, யூனிவர்சலு, நிறையா பெரிய பெரிய மார்க்கெட்டு. அங்கே தான் நீங்கள் போய் வாங்குற மாதிரி இருக்கணும். யூனிவர்சல் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுக்கு உள்ளே வரேன். உள்ளே இதே மாதிரி தான். இவங்க மீனு டெக்ஸ்ட், லீலா லேசர் லேஸ் இங்கே இருக்குது. பிஸ்னஸை வந்து ஈவினிங்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுறாங்க. அப்புறம் பூரா பண்டல் தான். நைட்டு எல்லாம் கூட்டம் இருக்க மாட்டேது. பகலில் தான் வந்து நீங்கள் வரணும்னா பகலில் வந்தால் தான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக பண்ணுறாங்க. அப்புறம் பூரா பண்டல் போட்டு அனுப்புகிறாங்க. அப்படியே ஒவ்வொரு டூ வீலர்லேயும் முன்னாடி ஒரு வளைய மாதிரி கம்பி வச்சுக்கிறாங்க. எதுக்குன்னு தெரியலை, அழகுக்காக எனக்கு தெரியல. சூரத்தில் சாப்பிட்டேன் நைட்டு. சுன் சுன் நான் அப்படின்னு சொன்னாங்க. 330 ரூபா. நிறைய பேர் நிறையா சாப்பிடுவாங்க. கூட்டமாக இருந்துச்சு. அதனால தான் நல்லா இருக்கும்னு நினச்சி சாப்பிடுங்க. சுன் சுன் நான். நான் வந்து இந்த பட்பன் நான் இருக்கு இல்லையா, நான் வந்து இது சூரத்தில் சாப்பிடுவேன். நான் நல்லா தான் இருக்குது. குஜராத்தில் தான் பாகுபாஜி. பாகுபாஜி, இதுதான் பாகுபாஜி. இது வந்து இங்கே பாகுபாஜி எப்படி செய்கிறாங்க பாருங்களேன். ஆக்சுவலாக இது ஒரு ஃபேமஸான தான். இங்கே போனால் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இங்கே பிளேட் வந்து 90 ரூபா, 90 ருபீஸில் அந்த மாதிரி சாப்பிட்டேன் நான். என்ன அந்த மசாலா ஃபுல்லாக மசாலையாக கற்றுக்கிட்டு ப்ரெட்டு கொடுக்குறாங்க. இதுதான் பாகுபாஜி செய்கிறது. எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறாங்க பாருங்களேன். எண்ணெய் ஊற்றுறாங்க. அப்புறம் என்னமோ மசாலா போடுவாங்க. இந்த குஜராத்தில் வந்து ஒரு ஃபேமஸான ஃபுட்டு பாகுபாஜி. தண்ணி என்னமோ ஊற்றுறாங்க மசாலா. ஆனால் ஃபுல்லாக மசாலா நிறைய சேர்க்குறாங்க. ஒரு பிளேட்லேயே இருந்துச்சு மசாலா. மல்லி, அதுங்களா இது அப்படியே இந்த மசாலா போடுவோம் இல்லையா, இந்த குழம்புலாம் அப்படியே இருக்கும். அது மாதிரி இருந்துச்சு. நல்லா ரொம்ப ரொம்ப உரைக்காமல் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொடுக்குறாங்க. அது பிளாஸ்டிக் பிளேட். இந்த மாதிரி இதாவது ஒரு பிளேட், பாகுபாஜி ஒரு பிளேட். அதில் வெங்காயம், கொஞ்சம் வெங்காயம் வச்சு அப்புறம் வந்து இந்த ப்ரெட்டை இப்படி தடவாங்க. இதாங்களே இந்த பாகுபாஜி தான் இந்த ப்ரெட்டில் இப்படி தடவாங்க. பாவு பாஜி அப்படின்றாங்க. இது ஒரு பிளேட்டு 90 ரூபா. இது என்னமோ போட்டு மசாலா மாதிரி கொடுக்குறாங்க. இங்கிட்ட ப்ரெட்டு கொடுக்குறாங்க, இங்கிட்டு வெங்காயம் கொடுக்குறாங்க. பாவு பாஜி நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.